என் நூல.
சண்டேனாலேயே லெச்சுக்குட்டி வேகமாக எந்திரிக்க மாட்டா, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பா. ஆனால் ஸ்ரீராம நவமி சாமி கும்பிடனதுக்காக அவங்களையும் பாப்பாவையும் அவங்க அப்பாவையும் வேகமாக எந்திரிக்க சொல்லி வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு சுவாமிக்கு பால் பாயசம் எல்லாம் நிவேத்தியம் பண்ணி சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயர் சுவாமி எல்லாமே இப்போ சாமி கும்பிட்டு நெய் விளக்கெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வாங்கி பதினாலு வருஷம் ஆச்சு. பழைய ஃப்ரிட்ஜு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு பார்க்க போய் ஒரு ஃப்ரிட்ஜெல்லாம் சூஸ் பண்ணி வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்து அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நல்லா அவங்க ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. தூங்கி எந்திரிச்சு பார்க்கு போகலான்னு படுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் படுத்தான். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் மேக்கப் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கு போகலான்னு சந்தோஷமாக ப மேடம் கிளம்பிட்டு இருந்தான். வண்டர்லா தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போக சொன்னான். இங்கே கு குட்டி வண்டர்லா இருக்குது சொல்லிட்டு இங்கே இருக்குன்னா லோக்கல் இருக்குன்னா பார்க்கிலே கூப்பிட்டு போய் பாப்பாவை காமிச்சலாம். மீடியம் நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வண்டர்லா நம்ம ஊரில் இருக்குன்னா பார்க்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொன்னோம். கரெக்டாக கிளம்பி வெளியே வரதுக்குள்ளேயே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் வந்துச்சு, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோபத்தினால தான் ரோட்டில் இப்படி நடந்து போயிட்டு இருந்தான். எனக்கே ரொம்ப சங்கடமாக போச்சு, பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டுருச்சு அப்படின்னு. ஆனால் ஒன் ஹவர் வேலை தான், வேகமாக வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க வே வேகமாக வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு நாலு பேர்த்துக்கு ஸ்ரீராம நவமி தானே சொல்லிட்டு பாப்பா கையில் சாப்பாடு கொடுத்து நாலு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ப பக்கத்தே கோவில் ப ஒரு கோவிலுக்கு போய் தான் சாப்பாடு கொடுப்போம். அந்த கோவில் பக்கத்தே தான் பார்க்கும் இருக்குது. பார்க்குக்குள்ளே போய் எங்களோட கையும் பிடிச்சு நடந்துகிட்டே இருந்தான். ஒன்றில் ஏறி காமிச்சு உரிசி விளையாட சொன்னான். நான் அவளுக்காக நானே ஏறி உக்காந்து விளையாடி காமிச்சேன். இருந்தாலும் பாப்பாவுக்கு பயமாக இருந்துச்சு. ம் குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டே இருக்க அவளுக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் ஒத்தையாக விளையாடுறதுக்கு அவளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. குழந்த பாவம் ரொம்ப ஒத்தையாக இருக்கேன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன்னு யோசிச்சுட்டு மற்ற பிள்ளைகளை எல்லாம் விளையாடுறது பார்த்துட்டே இருந்தான். இந்த கா ஜீப் இல்லாத உட்காரு பாப்பா, அல்லாட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குல்ல இதில் உட்காரு அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா அந்த தண்ணி டேமேஜாக இருக்கும் அப்படின்னு அதிலும் உட்காரலாம். எப்படியோ ஒரு விதமாக ஒன்று ரெண்டு விளையாட்டு விளையாட வச்சுட்டோம். எல்லாமே எங்கள் அப்பா தான் எனக்கு விளையாட வைக்கணும், எங்கள் அப்பா தான் விளையாட வைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், பாப்பாவை அவங்க விளையாட வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மட்டும் அவங்க அப்பா லேட்டாக வந்து பார்க்குக்கு வராமல் மட்டும் இருந்தேன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே பாப்பா ரொம்ப அழுதுட்டு இருந்திருப்பா. நல்ல வேளை அவங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சு வந்துட்டாங்க, இல்லாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருப்பா பாப்பா. எப்படியோ மண்டே அண்டு டியூஸ்டே நமக்கு ஃப்ரிட்ஜு நம்ம வீட்டுக்கு புது ஃப்ரிட்ஜு வந்துடும். பழைய ஃப்ரிட்ஜு அப்படியே ஹஸ்பண்டோட அம்மா அப்பாவுக்கு ஃப்ரிட்ஜு ரிப்பேராக இருக்குது, அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். எப்படியோ ஸ்ரீராம நவமி அன்னைக்கு எங்களுக்கு சாமி கும்பிட்டு கோவில் எல்லாம் போய் பாப்பா ஹாப்பி ஆகி இன்னைக்கு இப்படியே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. Okay, bye.